ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, கர்த்தருடைய ஊழியக்காரரே, கர்த்தர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. தேவ கிருபையும் தேவ சமாதானமும் எப்பொழுதும் உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கு எழுப்புதலை விரும்புகிற உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட ஒரு முக்கியமான வார்த்தையை பேச விரும்புகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீஷரை பார்த்து சொன்னார், நீங்கள் உங்கள் ஊழியத்தெல்லாம் முடித்த பின்பு ஒரு ஜெபம் செய்ய வேண்டும். அது என்ன ஜெபம் தெரியுமா? நாங்கள் அப்பிரயோஜனமானவர்கள், நாங்கள் அப்பிரயோஜனமானவர்கள், கடமையை மாத்திரம் செய்திருக்கிறோம். அநேக நேரம் ஊழியத்தின் பாதையிலே கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய பெரிய காரியங்களை செய்யும்போது, அடையாளங்கள் அற்புதங்கள் நடக்கும் பொழுது, நம்முடைய வார்த்தையிலே கர்த்தர் தம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை வைத்து அநேகருக்கு நம்மை ஆசீர்வாதமாக மாற்றும்போது சில சமயங்களில் நமக்குள்ள ஒரு எண்ணம் வரலாம், ஆண்டவர் என்னை கொண்டு தான் செய்வார், என்னை கொண்டு தான் செய்வார், என் மூலமாக தான் எழுப்புதல் வரப்போகிறது, நான் தான் ஒரு பெரிய அசைவை உண்டு பண்ண போகிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த எண்ணம் தவறான எண்ணம். ஏன் தெரியுமா? அநேக நேரம் அது நமக்குள்ளே பெருமையை கொண்டு வந்துவிடும். என் மூலமாக தான் எழுப்புதல், ஏன் நான் செய்த ஊழியத்தின் மூலமாகத்தான் ஒரு எழுப்புதல் வரப்போகுது அப்படின்னு நம்ம நினைச்சோன்னு வைங்களேன், அநேக நேரம் அது நமக்குள்ளே மேட்டிமையை கொடுத்து விடும். கர்த்தர் இன்னொரு ஊழியரை எடுத்து பயன்படுத்தும் பொழுது, இன்னொரு சகோதரனை எடுத்து வல்லமையாய் பயன்படுத்தும் பொழுது நம்மால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமலே போய்விடும். அதனால தான் முந்தினோர் அநேகர் பிந்தினோராய் மாறுகிறார்கள். நல்லா கவனிச்சு பாருங்க. முதலாம் மணி நேரத்தில் வேலைக்கு வந்தவங்களுக்கு ஒரே சம்பளம், பதினோராம் மணி வேலைக்கு வந்தவங்களுக்கும் ஒரே சம்பளம். இதில் முதலாவது வேலைக்கு வந்தவங்க பிந்தினோராய் மாறிட்டாங்க. அப்படிதான் முடியுது அந்த ஓமை, இல்லைங்களா? ஆகையினால் எந்த மனிதனையும் கொண்டு தேவன் எழுப்புதலை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். ஆத்தும பாரமும் என்னையும் பயன்படுத்துங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனத்தாழ்மை நம்ம சாகு வரைக்கும் நம்மோடு கூட இருக்கணும். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. முதலாவது புதிய ஏற்பாட்டில் ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தது யார் அப்படின்னா யோவான் ஸ்நானகன் தான். யோவான் ஸ்நானகன் மூலமாக தான் ஒரு பெரிய அசைவு உண்டாச்சு அன்றைக்கு. ஆனால் அந்த யோவான் என்ன தெரியுமா சொல்றாரு? தன்னுடைய ஊழியத்தை குறித்து சொல்லும்போது, நான் இரட்சகருடைய பாத ரட்சகர்களின் வாரை அவிழ்ப்பதற்கும் பாத்திரன் அல்ல. அதான் அவருடைய ஸ்டாண்டு. ஜனங்கள் யோவானை கிறிஸ்துன்னு நினைச்சாங்க, இவர் தான் மேசியான்னு நினைச்சாங்க. ஆனா அவர் சொன்னாரு, நான் மேசியாவினுடைய செருப்பினுடைய வார அவிழ்ப்பதற்கும் பாத்திரவான் அல்ல.
பவுல் சொன்ன வார்த்தைகளை கொஞ்சம் நினைச்சுக்குங்க. அவர் சொல்றாரு, நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார். நடுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, எல்லாருமே வேலைக்காரங்க தான். விளைய செய்கிற தேவனால் எல்லாம் ஆகும். நீங்க ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கோம். பவுல் சொல்வாரு, எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட காரியங்களை குறித்து நான் என்னை நானே உயர்த்தி கொள்ளாதபடிக்கு என் சரீரத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாக இருக்கிறது. பவுல் தன்னை உயர்த்தி கொள்ளக்கூடாது. எந்த விதத்திலும் பவுல் தனக்கு மகிமையை கொண்டு வந்து விடக்கூடாது. ஸோ எழுப்புதல் என்பது தேவனால் வருகிற ஒன்று. ஜனங்களுடைய ஆத்தும மீட்பு என்பது பரலோகத்தினால் உண்டாகிற ஒன்று. தேவன் அதை எழுப்புதலிலே அநேகரை பயன்படுத்துகிறார். நாம் எல்லாருமே அவரோடு இசைந்து இணைந்து இந்த ஊழியத்தை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால் மூத்தவர்கள் இளையவர்களை உற்சாகப்படுத்தணும். எழும்பி வரக்கூடிய புதிய ஊழியர்களை உற்சாகப்படுத்தணும். உற்சாகப்படுத்தி அவர்களை தேவ ராஜ்யத்தின் தூண்களாக நிறுத்தணும். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, பல வருஷங்களுக்கு முன்பு ஒரு பெரிய கம்பெனியிலிருந்து தூக்கி எறியப்பட்ட, துரோகத்தினால் வெளியேற்றப்பட்டதான ஒரு மேனேஜர், ஒரு வேலைக்காரன் இப்படி சொன்னார். என்னை பார்த்து தான் சொன்னார். அவர் சொன்னார், அந்த கம்பெனியில் பார்க்குறீங்களே, அந்த கம்பெனி இப்போ பெருசாக வளர்ந்துருக்குதே, எல்லாமே என் உழைப்பு தான், எல்லாமே நான் செய்தது தான் அப்படின்னு சொன்னார். அந்த எஜமான் அதை கண்டு சிரித்தார். அதே போல் நாம் எந்த நேரத்திலும் சொல்லக்கூடாது ஏன் உழைப்பு என்ன, அவர் அமெரிக்காவில் இருந்தார், இவர் சென்னையில் இருந்தார், நாங்கள் தான் உழைச்சோம், எங்கள் உழைப்பு தான் அந்த ஊழியம் அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. ஆண்டவராக இயேசு சொன்னார், என்னாலே அல்லாமல் உங்களால் ஒன்று செய்ய முடியாது. You can do nothing without me. சரியா? இதை மட்டும் மனசில் வைத்துக் கொள்வோம். கடைசி வரைக்கும் சாகும் வரைந்தும் தாழ்மை உள்ளவங்களா இருப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை கொண்டு இளம் ஊழியர்களை எழுப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சத்தியத்தில் உறுதியாக இருப்போம். சரியா? நகைச்சுவையோ அல்லது தேவனை பரியாசம் பண்ணுகிறதான எந்த காரியமோ நம்முடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடாது. கர்த்தரை மகிமைப்படுத்தணும். கர்த்தரை குறித்த வைராக்கியம் இருக்கணும். தேவ ராஜ்யத்தை குறித்த வைராக்கியம் இருக்கணும். நமக்கு தேவை நான் என்கிற எண்ணம் அல்ல, ஆத்தும பாரமும் ஜனங்களை குறித்த கரிசனையும் தேவ பயமும் தான். ஆண்டவர் இயேசு இதைத்தான் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். பவுல் இதைத்தான் வளர்ந்து வருகிற ஊழியர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். நாம் அப்படியே செய்வோம். கர்த்தர் நம்முடைய ஊழியங்களை நிச்சயமாக ஆசீர்வதிக்க உண்மையும் இரக்கமும் உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒரு அருமையான பாடல் ஒன்று பாடுவோமா? பாடி இந்த செய்தியை முடிப்போமா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
என்னிலே தகுதி ஒன்றும் இல்லையே, என் தேவன் முன்னால் மேன்மை பாராட்ட. என்னிலே தகுதி ஒன்றும் இல்லையே, என் தேவன் முன்னால் மேன்மை பாராட்ட. நடப்பதெல்லாம் உம்மை அல்லாமல் என்னால் ஏதும் நடக்கலாகுமோ? நடப்பதெல்லாம் உம்மை அல்லாமல் என்னால் ஏதும் நடக்கலாகுமோ? ஆகும் நீர் சொல்ல என்றுமே கூடாதது உம்மால் ஒன்றும் இல்லையே. ஆகும் நீர் சொல்ல என்றுமே கூடாதது உம்மால் ஒன்றும் இல்லையே.